Welcome to Srishti food fact friends. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது weightloss பண்ணும்போது உடற்பயிற்சி, அதாவது exercise பண்ணுறது அவசியமா அப்படின்னு கேட்டால் அது அவசியம்தான் சொல்லணும். ஏன்னா வந்து நம்ம என்ன தான் டயட் தீவிரமாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னாலுமே நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்டிவிட்டி, அந்த உடல் உழைப்புங்கிற ஒரு விஷயம் கொடுக்கல அப்படின்னா நம்மளால் அந்த weightloss பண்ணுறதுல நம்மள அவ்வளோ சீக்கிரம் ரிசல்ட்டு எடுக்க முடியாது. நமக்கு ஒரு இமீடியட் ரிசல்ட் வேணும் அப்படின்னா நம்ம வந்து exercise கண்டிப்பாக பண்ணியாகணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து லேடிஸ் நம்ம எல்லா வேலையுமே ரொம்ப ஹெவியாக தான் நம்ம செய்கிறோம். ஓரளவுக்கு எல்லாமே நம்ம பண்ணுறோம், மேனேஜ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது மட்டுமே பத்தாது. நமக்காக ஒரு மினிமம் ஒரு 1 hour time spend பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த 1 ஹவரில் நீங்கள் அது எந்த ஆக்டிவிட்டி வேணாலும் கொடுத்துக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வாக்கிங்காக இருக்கலாம், சைக்கிளிங்காக இருக்கலாம், ஷட்டிலாக இருக்கலாம். உங்களுக்கு என்ன வருதோ, என்ன கன்வீனியண்ட்டாக இருக்கோ, எது அவைலபிள் இருக்கோ அதுக்குன்னு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி 1 hour பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு தெரியும். இப்போ நீங்கள் வந்து அந்த வாக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் டயட்லேயும் தீவிரமாக இருக்கீங்க, exercise இந்த மாதிரி வாக்கிங் தினமும் நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்னா ஒரு 6 மாதம் கம்ப்ளீட் ஆகியுமே உங்களால் வாக்கிங் போகாமல் இருக்க முடியாது. ஏன்னா அந்த நம்ம பாடி வந்து அடாப்ட் ஆகிடும். நீங்களே போக வேணாம்னு நினச்சாலும் நம்ம பாடி வந்து ஒத்துக்காது. நம்மளை வந்து உள்ளே வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும், ஒரு இன்ட்யூஷன் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து வாக்கிங் போகணும் இந்த டைமில், ஏன்னா நம்ம உடம்பு வந்து அடாப்ட் ஆகிடும். ஸோ அப்படி அடாப்ட் ஆகிடுச்சுன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் ஃபாலோ, இப்போ வந்து ஒரு வாரம் ரெகுலராக நீங்கள் வாக்கிங் போகிறீங்க, அடுத்த ஒரு 2 நாள் விட்டுறீங்க, திரும்ப 3 நாள் போகிறீங்க, அப்படி பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து பண்ணோம்னா கண்டிப்பாக ரிசல்ட் இருக்காது. ஸோ நம்ம வந்து கஷ்டப்படவே தேவையில்ல. ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு வாக்கிங் போங்க, 1 hour time spend பண்ணுங்கள், டயட்லேயும் இருங்க. நம்ம சொல்கிற மாதிரி ரைஸோட குவான்டிட்டிலாம் நீங்கள் குறைச்சிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் நிறைய சாப்பிட்டுட்டு வந்துடுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக நீங்கள் அந்த எக்ஸசைஸுங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம எவ்வளோ சாப்பிட்றோமோ அதுக்கான கேலரிஸுன்னு சொல்லுவோம், அதை வந்து நம்ம எரிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். அதனால் எக்ஸசைஸோ வாக்கிங்கோ சைக்கிளிங்கோ உங்களால் என்ன முடியுதோ ஒரு 1 hour time spend பண்ணி பண்ணுங்கள். டைம் இல்லைனாலும் பரவாயில்ல, நமக்கான டைம் நமக்கு தான், நம்ம தான் உருவாக்கிக்கணும். ஸோ இதுதான் exercise கண்டிப்பாக முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம்.